வணக்கம் நண்பர்களே. ராஜஸ்தான் மாநிலத்தின் பிரச்சாரத்தில் மோடி அவர்கள் இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள், வந்தேரிகள் என்று சர்ச்சைக்குரிய பேச்சை பேசியுள்ளார். இது புதிதல்ல. பொதுவாகவே தொடர்ந்து இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள், வந்தேரிகள், தேச துரோகிகள் என்று தொடர்ந்து RSS பாஜக தனது சித்தாந்த கொள்கையாகவே பேசி வருகிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை RSS பாஜக இயக்கம் துவங்கிய காலகட்டத்திலிருந்தே தொடர்ந்து பேசி கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசு அதிகாரத்தை பெற்று வருகிறது. காலப்போக்கில் இவ்வாறான பிரச்சாரம் நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடவில்லை என்பதனாலேயே இதிலிருந்து சற்று வேறுபட்டு 2014இல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 2019இல் நடந்த தேர்தலிலும் பாஜக RSS நாட்டின் வளர்ச்சி, தேச முன்னேற்றம், ஊழல் ஒழிப்பு என்ற முழக்கத்தை மட்டும் பிரதானப்படுத்தி தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முழக்கத்தை பாஜக RSS நிறைவேற்றியதா என்றால் பூஜ்ஜியம்தான். இந்திய தேசத்தின் ஏக பெரும்பான்மையான மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள். இவர்கள் மோடியின் கொள்கைகளால் ஆதாள பாதாளத்திற்கு சென்று விட்டார்கள். இந்திய விவசாய வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் விவசாயத்தில் ஈடுபடுவதன் மூலம் தேவையான பொருளாதாரத்தை ஈட்ட முடியாமல், விவசாயத்தில் போட்ட பணத்தையே திருப்பி எடுக்க முடியாமல் நசிந்து போய் உள்ளார்கள். கடன் சுமையில் தள்ளப்பட்டுள்ளார்கள். அடுத்து இந்திய உழைப்பாளர் மக்களில் கணிசமான மக்கள் தொகை தொழிலாளர்கள். இதில் கணிசமாக தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள்தான் அதிகம். இவர்களுக்கு தொழிலாளர் நலச்சட்டம் இருந்தும் பணி நிரந்தரம் கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது, போனஸ் கிடையாது, வேலைக்கு உத்தரவாதம் கிடையாது போன்ற பல நெருக்கடிகளில் சிக்கியுள்ளார்கள். பெயருக்குத்தான் தொழிலாளர் துறை இருக்கிறது. அது தொழிலாளர்களுக்கு பேசுவதே இல்லை, முதலாளிக்குத்தான் பேசுகிறது. தொழிலாளர்களையும் பாஜக ஆட்சி பாதுகாக்கவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்து வணிகர்கள், சிறு முதலீட்டாளர்கள். இவர்கள் வாழ்விலும் GST, பணமதிப்பு இழப்பு என்று அவர்களின் சோற்றில் மண்ணள்ளி போட்டுவிட்டது பாஜக ஆட்சி. சரி, மோடியின் ஆட்சியால் வளர்ச்சி பெற்றவர்கள் யார்தான் என்று பார்த்தால் இந்திய பெரும் முதலாளிகள் தான் வளர்ச்சி பெற்றுள்ளார்கள். மோடி ஆட்சியில் இந்திய பெருமுதலாளிகளின் வருமானம் 10 மடங்கு உயர்ந்துள்ளது. இந்திய மக்களின் வருமானம் 10 மடங்கு சரிந்துள்ளது என்றுதான் சொல்லணும். அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் மோடியின் தேச முன்னேற்ற தேசபக்தி ஆட்சியில் நடுத்தர வசதி படைத்த 30 கோடி பேர் புதிய ஏழைகளாக உருவெடுத்து உள்ளனர் என்று புள்ளி விவரம் கூறுகிறது. அப்படியென்றால் ஏற்கனவே ஏழையாக இருந்த மக்கள் என்ன கதிக்கு ஆளாகியிருப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள்.
வருமானத்தை வைத்து வாழ்க்கை நடத்திய மக்கள் வருமானம் போதாமல் கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தும் நிலைக்கு மக்களை தள்ளி உள்ளது பாஜக ஆட்சி. மைக்ரோ பைனான்ஸ் என்று சொல்லப்படுகிற Muthoot finance, Gramashakti, Grama Koota, Bajaj finance, Shriram finance, Equitas என 100க்கும் மேற்பட்ட தனியார் நிதி நிறுவனங்களில் கடன் பெற்று மக்கள் அவதிக்குள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். போதிய வருமானமும் இல்லாமல் வாங்கிய கடனை அடைக்கவும் முடியாமல் கோடிக்கணக்கான மக்களை கடன்காரர்களாக ஆக்கிய நிலையைத்தான் மோடி அரசாங்கம் உருவாக்கியுள்ளது. இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். பாஜக ஆர்எஸ்எஸ் மோடி கும்பல் சொன்ன தேச வளர்ச்சி முழக்கம் பொய்த்து போய் அம்பலப்பட்டு நாறி வருகிற சூழலில் அதே அரசியலை அதே முழக்கத்தை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய 18வது நாடாளுமன்ற தேர்தலிலும் செய்ய முடியவில்லை. எனவேதான் தேச வளர்ச்சி என்ற முழக்கத்தை விட்டுவிட்டு பழையபடி முஸ்லீம் விரோத அரசியலை முன்னெடுக்கிறது ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல். தொடர்ந்து பாஜக ஆர்எஸ்எஸ் முஸ்லீம் மக்களை வந்தேரிகளைப் போல தேச விரோதிகளைப் போல பேசுவது படு பிற்போக்குத்தனமானது மட்டுமல்ல, நேர்மையற்றதும் கூட. ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் தலைமையாக உள்ள பிராமணர்களும் ஆரியர்களாக வந்தேரிகள்தான். ஆனால் இப்போது உள்ள பிராமணர்கள் எல்லாம் வந்தேரிகள் என்று சொல்ல முடியாது, எல்லாம் கலப்படமாக்கிவிட்டார்கள். ஆனால் இங்குள்ள இஸ்லாமிய மக்கள் கலப்படமானதையும் தாண்டி மதமாற்றம் ஆனவர்கள்தான் ஏராளம். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவின் பூர்வீக குடிகளில் அவர்களும் ஒருவர். மதமாற்றத்தின் மூலம் இஸ்லாமியர்களாக ஆக்கிவிட்டதனாலேயே அவர்களை வந்தேரிகள் என்று சொல்லிவிட முடியாது. இந்தியாவின் பிரதானமான சரித்திரம் இந்திய சுதந்திர போராட்டம். இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு மிக முக்கியமானது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை 200 ஆண்டு காலம் ஆக்கிரமித்து ஆண்டு வந்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வணிகம் செய்ய வந்த காலம் தொட்டே ஆங்கிலேயர்களை தொடர்ந்து எதிர்த்து வந்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்திய விடுதலையை இஸ்லாமியர்களின் பங்களிப்பை தவிர்த்துவிட்டு பார்க்கவே முடியாது. ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்திற்கு எதிரான சுதந்திர போராட்டத்தை தொடங்கி வைத்ததே இஸ்லாமிய மன்னர்கள்தான். இந்தியாவில் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்களுக்கு நாட்டை ஆளும் எண்ணம் வந்துவிட்டதை முதன் முதலில் கணித்து அவர்களை எதிர்த்து நின்றவர் அன்றைக்கு வங்காளத்தை ஆண்ட முஸ்லிம் மன்னர் சிராஜ் உத் தௌலா என்பவர்தான். முதல் இந்திய சுதந்திர போராட்டம் 1806இல் நடந்த வேலூர் கோட்டையில் நடந்த சிப்பாய்கள் கலகம் இருக்கிறதே, இஸ்லாமியர்களின் தலைமையில் நடந்த கலகம் அது. இந்திய விடுதலை போராட்டத்தில் முஸ்லிம் மன்னரான திப்பு சுல்தானின் போராட்டத்தை மறுத்துவிடவே முடியாது. வெள்ளை ஆதிக்கத்திற்கு அடிபணியாமல் தனது 2 மகன்களையும் பலி கொடுத்தவர் திப்பு சுல்தான்.
தேச விடுதலைப் போராட்டத்தில் துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் வைத்து கொண்டு சண்டையிடும் ஆங்கிலேயர்களை வெறும் கத்தி வாள் வைத்து வெல்ல முடியாது என்று ராக்கெட் பீரங்கிகளை முதன் முதலில் உருவாக்கி சண்டையிட்டவர் திப்பு சுல்தான். 1799இல் திப்பு சுல்தான் கோட்டை ஆங்கிலேயர்களால் சுற்றி வளைக்கப்பட்டது. திப்பு சுல்தானின் படை தங்களால் முடியும் வரை போரிட்டனர். திப்புவின் படை சரிந்து கொண்டே வந்தது. ஆங்கிலேயர்களிடம் தாங்கள் தோற்கப் போகிறோம் என்ற நிலை வந்தவுடன் திப்பு சுல்தானின் தளபதிகள் மன்னனை தப்பிச் செல்லுமாறு அறிவிப்பு விடுக்கிறார்கள். ஆனால் திப்பு சுல்தானுக்கு தப்பிச் செல்லும் எண்ணம் துளியளவும் வரவில்லை. தனது இந்திய தேசத்தின் விடுதலைக்காக தனது வீரர்களோடு வீரர்களாக வீரமரணம் அடைந்தார் திப்பு சுல்தான். அடுத்து தனது சத்திய சோதனை நூலில் காந்தியடிகள் குறிப்பிடுகிறார். தனது சுதந்திர போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த ஆதம் ஜவேரி சகோதரர்களை பற்றி குறிப்பிடுகிறார். ஆதம் ஜவேரி சகோதரர்கள் சுதந்திர போராட்டத்திற்கு தங்களது சொத்தை முழுவதும் இழந்துள்ளனர். இவர்களும் முஸ்லிம்கள்தான். தென் தமிழகத்தில் போராடிய வஉசியின் சுதேசி கப்பல் விடுவதற்காக போராட்டத்தில் கப்பலின் 8000 பங்குகளை வாங்கி ஆதரவு தந்தவர் AR Pakir Mohammed Rowther. இவரும் முஸ்லிம்தான். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இராணுவத்தில் முக்கிய தளபதிகள் எல்லோருமே இஸ்லாமியர்கள்தான். நேதாஜி வியந்து போற்றும் அளவிற்கு பொருளாதார உதவி செய்தது இஸ்லாமிய வணிகர்கள்தான். பக்கீர்கள் என்றழைக்கப்படும் யாசகம் எடுக்கும் முஸ்லிம்கள் வீடு வீடாக சென்று சுதந்திர உணர்வை தூண்டும் பாடலை பாடி விடுதலை எண்ணத்தை தீவிரப்படுத்தினர். சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடி இருக்கிறதே, அதை வடிவமைத்தவர் சுரையா சியாப்ஜி என்ற இஸ்லாமியர்தான். 1857இல் கான்பூரில் நடந்த சிப்பாய் கலகத்தில் 1500 முஸ்லீம்கள் தங்களின் உயிரை அர்ப்பணித்தனர் இந்திய விடுதலைக்காக. அவர்களும் இஸ்லாமியர்கள்தான். அதேபோன்று 1857இல் இஸ்லாமிய பெண்ணரசி ஹசரத் மகால் வெள்ளையர்களுக்கு எதிராக போராடி லக்னோவை கைப்பற்றி வெள்ளையர்களை விரட்டி அடித்தார். ஆனால் மீண்டும் லக்னோவை வெள்ளைப்படை சுற்றி வளைத்து தாக்கியது. தனது கை குழந்தையுடன் தப்பிச் சென்று இந்து மன்னர்களின் உதவியை கேட்டு கெஞ்சினார் ஹசரத் மகால். இந்து மன்னர்கள் யாரும் உதவ மறுத்துவிட்டனர். தனது கை குழந்தையுடன் அனாதையாக செத்து மடிந்தார் ஹசரத் மகால். தேசப்பற்று இன்றி பிரிட்டிஷ் காலடியில் நக்கி பிழைத்தவர்கள்தான் இந்து மன்னர்களும் RSS இயக்கமும்.
இந்திய விடுதலைப் போராட்டத்திற்காக சிறு துரும்பை கூட தூக்கி போட்டது இல்லை இந்த RSS இயக்கம். ஆனால் தங்களின் உயிரையும் உடைமையையும் இழந்து நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களை வந்தேரிகள் என்றும் தேச விரோதிகள் என்றும் சொல்லுவதற்கு எவ்வித தகுதியும் RSS பாஜக காரர்களுக்கு இல்லை. இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டு பற்றாளர்கள், இந்தியாவின் பூர்வீக குடிகள் என்பதை நாம் மனதில் நிறுத்துவோம் என்ற உண்மையை உரக்கச் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.